சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. என் அன்பு பிள்ளையே, யாருமே துணை இல்லாத பொழுது உனக்காக உன் அன்னை ஓடி வருவேன் என்று நான் சொன்னேன் அல்லவா? அப்படித்தானே இப்பொழுதும் உனக்கு உன்னுடைய உதவி தேவைப்படுவதால் உன்னை காப்பாற்றுவதற்காக உன்னை தேடி மலை விரைந்திருந்து அவசரமாக ஓடி வந்து விட்டேன். இனி நீ உன்னை விட்டு போனவர்கள் பற்றியும் உன்னை கஷ்டப்படுத்தவர்கள் பற்றியும் கவலைப்படாதே. அவர்கள் நினைத்து வருந்த வேண்டாம் செல்லமே. உனக்காக உன் அன்னை நான் இருக்கின்றேன். குழந்தையே, எதை நினைத்தும் நீ வருந்தக்கூடாது. எப்பொழுதுமே நான் உன் துணையாக இருக்க போகின்றேன். நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி பெற செய்து காட்டுகிறேன் செல்லமே. நான் கேட்டது கிடைக்குமா என்று நினைத்து கவலைப்படாதே. என்னிடம் மனமுருகி வேண்டியவை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக உன் விருப்பத்தை நிறைவேற்றி கொடுத்து உன் வேண்டுதல்கள் எல்லாம் சரியாக்கி செய்து கொடுத்து விடுகிறேன் செல்லமே. உன்னிடம் யாராவது ஏதாவது சொல்லி உன் மனதை காயப்படுத்தினால் அதற்காக நீ கவலைப்பட வேண்டாம். உனக்கு மருந்தாகவும் உன் அன்னையே நான் வந்து நிற்பேன். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் நீ கவலைப்படக்கூடாது என் செல்லமே. உனக்காக உன்னிடம் நான் வந்து நிற்கின்றேன். உனக்கு என் மீது இருக்கும் நம்பிக்கை ஒரு பொழுதும் நான் வீணடிக்க மாட்டேன். அதற்கு உதாரணமாகத்தான் நான் உன்னிடம் நீண்ட நாட்களாக வேண்டி கேட்ட ஒரு காரியத்தை வெற்றிகரமாக நடத்தி கொடுக்க போகிறேன் செல்லமே. என்னை நம்பி அவர்கள் எல்லோரும் அவர்கள் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் சமாளித்து சாதனையாளர்களாக மாறுவார்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் பிள்ளையான நீயும் அப்படித்தானே நீ இப்பொழுதும் வாழ்க்கையில் முன்னேற்றத்து வரப்போகிறாய் செல்லமே. உன்னுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் என்னிடம் சொல்லிவிட்டு உன் வேலையை மட்டும் நீ சிறப்பாக செய்தாலே போதும். நடந்தது நினைத்து கொண்டு வருத்தப்பட்டு கொண்டிருந்த காலமெல்லாம் போதும் செல்லமே. நீ கஷ்டப்பட்டது போதும், நீ கவலைப்பட்டதும் போதும். இனி உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சியாக தான் இருக்கப்படி நான் செய்கின்றேன். உன்னை யாராவது ஏதாவது சொல்லிவிட்டால் அவர்கள் வார்த்தைகளுக்கு பதில் சொல்ல வேண்டும். உன் வாழ்க்கையே அவர்களுக்கு பதிலாக இருக்கும்படி உன் வாழ்க்கையில் அற்புதம் நிகழ்ந்தாக மாற்றி அமைப்பு. எல்லாவற்றையும் கூடிய விரைவில் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். மற்றவர்கள் சொன்னார்கள் என்று செய்யாமல் உன் மனதில் என்ன தோன்றுகிறதோ அதை மட்டுமே நீ சரியாக செய். ஏனென்றால் மற்றவர்கள் ஆயிரம் சொல்லலாம், ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய சூழ்நிலையும் உனக்கு தானே தெரியும். நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் உன்னுடையதாக இருக்க வேண்டும் என்று உன் அம்மா நான் ஆசைப்படுகின்றேன். எந்த முடிவில் எடுத்தாலும் எந்த செயல்கள் நீ செய்தாலும் அதற்கு தெளிவாக தீவிரமாக இறங்கு செல்லமே. ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.